வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தமிழ் இலக்கிய திறனறி தேர்விற்கு டெட்டு, டிஆர்பி, பிஜி டிஆர்பின்னு எல்லாத்திற்கும் படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பயன்படக்கூடியது தான் 10ஆம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ இதில் இயல் 3ல் கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கிறோம். கி. ராஜநாராயணனுடைய படைப்பு. கி. ராஜநாராயணனை பற்றிய குறிப்புகள் நாம் பார்த்து விடலாம். இதில் கி. ராஜநாராயணன் அப்படிங்கிற ஒரு கோபல்லபுரத்து புதினம் எழுதின ஆசிரியர் தம் சொந்த ஊரான இடைச்செவல் மக்கள் வாழ்வியலுடன் கற்பனையையும் புகுத்தி இந்நூலை படைத்திருக்கிறார். அப்போது கோபல்லபுரத்து மக்களுடைய இது வந்து கோபல்லபுரம் மக்கள் அப்படிங்கிறது என்னதுன்னா புதினம். இவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கி. ராஜநாராயணன். அவருடைய ஊர் எது அப்படின்னா இடைச்செவல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த நூல் அப்போ எந்த இடத்தை சார்ந்து எழுதப்பட்டது அப்படின்னா இடைச்செவல் அப்படிங்கிறது தான் அந்த புதினம் வந்து. புதினத்திற்கு ஒரு பகுதி தான் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கு, முழு புதினமும் இங்கே இடம்பெறவில்லை. அடுத்து இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட இந்த நூல் எந்த நூல்? கோபல்லபுரத்து மக்கள். அப்போ கோபல்லபுரத்து மக்களினுடைய அந்த மக்கள் அப்படிங்கிற கதையினுடைய பின்னணி என்ன அப்படின்னா விடுதலை போராட்ட பின்னணி. அப்போ இந்திய விடுதலை போராட்ட பின்னணியை கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது அப்படின்னா கோபல்லபுரத்து மக்கள் புதினம் எது அப்படின்னா. இந்த நூல் 1991 சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு. சாகித்ய அகாதமி விருது 1991. கரிசல் எழுத்தாளர் என்று கூறப்படுபவர் கி. ராஜநாராயணன். எழுத்துலகில் கி. ரா என்ற குறிப்பிடப்படுகிறார். இவர் கரிசல் வட்டார சொல் அகராதி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து என்ன செஞ்சிருக்காரு. சொல் அகராதி அப்படின்னா என்னென்னா நம்ம டிக்ஷனரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சொற்களுக்கான பொருள்களை அகர வரிசையில் கொடுக்கக்கூடிய களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். அதை உருவாக்கியிருக்கிறாரு. அப்புறம் இவர் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் தொடங்கிய, யார் தொடங்கிய? கி. ராஜநாராயணன். அது கி. ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது, கரிசல் இலக்கியம். இதெல்லாம் அதில் வரக்கூடிய அந்த மாதிரி கேள்விகள் வரலாம். அடுத்து இதுலேயும் அந்த தொன்று தொற்று முன் தோன்றிய மூத்த குடி இருக்கு இல்லையா, இதுலேயே இருந்தும் வினாக்கள் கேட்கப்படுகிறது. அதனால் இதுவும் நம்ம படிக்க தான் செய்யணும். இதுவுமே முன்னாடி வந்து தேர்வில் கேட்கப்பட்டிருக்கு. கரங்கு இசை விழவின் உறந்தை. இப்போ இதில் கரங்கு இசை விழவின் டேஸ் அப்படின்னு கூட கொடுத்துடலாம். அப்போ உறந்தை அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். இவ்வாறு இடம்பெறக்கூடிய நூல் எதுனா அகநானூறு. அகநானூறு குறிப்பிடக்கூடிய இந்த உறையூர் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மாவட்டம். அப்போ இதிலே இருந்து 1, 2, அடுத்து இடம்பெறக்கூடிய ஊர் எதுனா 3. எந்த 3 வினாக்கள் இந்த முன் தோன்றிய மூத்த குடி அப்படிங்கிறதுல நமக்கு செய்திகள் கிடைக்கிறது. அடுத்ததாக கதைப்பகுதிக்குள்ளே போயிடலாம். அந்த இதில் இடையில இருக்கக்கூடிய கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியம் அப்படிங்கிறது கோவில்பட்டியை சுற்றி உள்ள வட்டார பகுதியில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம் அப்படிங்கிறது. காய்ந்தும் பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்கள். அப்போ காய்ந்தும் பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மக்கள் டேஸ் மானாவாரி மக்கள்.
அவங்களுடைய வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் தான் இந்த கரிசல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் மானாவாரி மக்களின் வாழ்க்கையை சொல்லக்கூடிய இலக்கியம் எது அப்படின்னு கேட்டால் கரிசல் இலக்கியம். கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுத தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி. ராஜநாராயணன். அதாவது கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? கி. ராஜநாராயணன். அந்த கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் பா. ஜெயப்பிரகாசம், யார் யாருன்னு பாருங்கள், ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ. தர்மன், வேல ராமமூர்த்தி இன்னும் பலர் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஒருத்தரை கொடுத்து இதில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டால் நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? பதிலளிக்க தயாராக இருக்கணும். அடுத்ததான் இதுதான் தெரிந்து கொள்வோம் பகுதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த வட்டார வழக்கு சொற்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டும். இதுவும் வினாக்களில் கடந்த முறையில் கேட்கப்பட்டு இருக்கிறது. பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, தேசாந்திரிகள் அப்படின்னா நாடோடிகள், வதனம் கவனமாக, நீத்து பாகம் மேல் கஞ்சி, கடிச்சி குடித்தல் வாய் வைத்து குடித்தல், மகுழி கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன்னு பொருள், அழுக்கம் அழுத்தம் அணுக்கம் ரெண்டும் சொல்லலாம், தொலாவட்டிலிருந்து தொலைவிலிருந்து, மந்தகாசம் அப்படின்னா குறுநகை. வித்தியாசமான சொற்கள்லாம் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, இடம்பெற்றிருக்கிறது. அது அந்த கரிசல் வட்டார வழக்கில் உள்ள சொற்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது வினாக்கள்லையும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இடம்பெற்றிருக்கிறது. இப்போ கதை. கிராமத்து வெள்ளந்தி மனிதர்களை காட்டும் விருந்தோம்பல் மனதிற்குள் பசுமையாக இருக்கும். அவர்களது இயல்பான வரவேற்பும் எளிமையான உணவும் சோர்வையும் களைப்பையும் மறக்கடிக்கச் செய்யும். பசித்த வேளையில் வந்தவர்களுக்கு தம்மிடம் இருப்பதையே பகிர்ந்து கொடுக்கிற நேயம்தான் கிராமத்து விருந்தோம்பல். அது நடக்கும் ஒரு நிகழ்வு நம் கண்முன் அப்படியே காட்சியளிக்கக்கூடியதாக இங்கே என்ன செய்து இந்த கதை இருக்குது. சுப்பையாவின் புஞ்சையில் அருகு எடுத்து கொண்டிருந்தார்கள். அதிகாலை நேரத்தில் ஒரு பாய்ச்சல் அருகு எடுத்து முடித்துவிட்டு, பாய்ச்சல்னா என்னன்னு ஏற்கனவே பார்த்தோம். என்னன்னா பாத்தி, பாய்ச்சல்னா பாத்தி அப்படின்னு பார்த்தோம். பாத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வயல்வெளிகளில் இந்த மாதிரி இந்த கட்டம் கட்டமாக இருக்குது இல்லையா, இதுதான் பாத்தி. ஒவ்வொரு சிறு சிறு சிறுசாக என்ன செஞ்சுருப்பாங்க, பிரித்து பிரித்து இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இப்படி பிரித்து பிரித்து இந்த பெரிய பகுதியாக இருக்கிறத இப்படி கூடுதலாக அப்படி பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பிரித்து இருக்கிறது தான் இந்த பாத்திகள் அப்படின்னு சொல்கிறது. அதிலிருந்து அருகு எடுத்துட்டாங்க. அருகுனா என்னதுன்னா களை, அந்த செடிகளில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத களை செடிகள் இருக்கும் இல்லையா, அதை எடுக்கிறாங்க. அதை எடுக்கும் பொழுது காலை கஞ்சி குடிக்க உட்கார போகும் வேலையில், காலையில் என்னென்னா வெயிலுக்கு முன்னாடி வேலைக்கு போகணுன்னு எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. அதனால காலையில் சாப்பாடே கையில் எடுத்துகிட்டு தான் போவாங்க. அப்படி உட்காரும்போது யாரோ ஒரு சன்னியாசியை கூட்டிக்கிட்டு யார் வரா அப்படின்னா அன்னமையா வராரு. அன்னமையா வர்றது தூரத்தில் வர்றது தெரிஞ்சதும் வாயிலிருந்த பல்குச்சி எடுத்து துப்பிட்டு சுப்பையா வந்து கேட்குறாரு. ஏன்னா காலையில் சாப்பாடு இனி தான் சாப்பிட போகிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, வேப்பங்குச்சி அதை வச்சு பல் துலக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து உடனே சுப்பையா பார்த்து கேட்காரு, யாரோ ஒரு சாமியாரை இழுத்துட்டு வரான் அப்படின்னு கேட்குறாரு.
அவன் பார்த்தா வரட்டும் வரட்டும், ஒரு வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். அப்போ சொல்லும் போதே என்ன சொல்கிறாங்க பாருங்க, வரட்டும் ஒரு வயிற்றுக்கு, அவரோட வயிற்றுக்கும் நம்ம கஞ்சி ஊற்றிட்டு நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு கொத்தாளி அப்படிங்கிறவன் சொல்கிறான். அடுத்து அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்ததால் இப்படி தேசாந்திரிகள்னா ஏற்கனவே பார்த்தோம் நாடோடிகள், அந்த பாதையை நடந்து போகிறவங்க வருவாங்க. இவர்களிடம் தண்ணீரோ கஞ்சியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போகிறது தான் வழக்கம். அன்னமையாவின் கூட வந்தது சன்னியாசியோ பரதேசியோ இல்லை. அந்த ஆள் நடக்க முடியாமல் உட்கார்ந்து உட்கார்ந்து என்ன செய்கிறான், எழுந்திருந்து ஆயாசமாக மெதுவாக நடந்து வந்து கொண்டிருக்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய தோற்றம் எப்படின்னா தாடி, அழுக்கு ஆடை, அந்த தள்ளாட்டமும் ஒரு பார்வைக்கு வயோதிகனாகவும் சாமியாரை போலவும் தோண வைத்தது. தற்செயலாக அந்த பக்கம் வந்து அன்னமையாவோட கண்ணில் இவர் படுறாரு. கிட்டே போய் பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவன் ஒரு வாலிபன் அப்படின்னு சொல்லிட்டு. கால்களை நீட்டி புளிய மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த அவனை நெருங்கி போய் பார்த்தபோது பசியால் வாடி போய்விட்ட அந்த முகத்தில் தெரிந்த கண்களின் தீட்சண்யம், ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறது அவருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் கவனிக்கக்கூடியதாக இந்த அன்னமையா பார்த்ததும் அவன் ஒரு சிறு புன்னகையை காட்டினார். பேசுவதற்கு இஷ்டப்படாதது போல இருந்தது அவன் இருப்பு. அதுக்கப்புறம் அந்த ரோடு வழியாக என்ன செய்கிறாங்க, எத்தனையோ வகை தேசாந்திரிகள் வகை வகையான மொழியில் புரியாதபடி பேசிகிட்டே நடந்து வருவாங்க. அவர்களில் முக்கியமானவர்கள் வந்து லாட சன்னியாசிகள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்லப்படுறாங்க. அவர்கள் வந்து வேட்டி கட்டி கொண்டு இருப்பதே ஒரு தினுசாக இருக்கும். இடுப்பை மறைத்து வேட்டி அதன் ரெண்டு சொருகு துணிகளும் குறுக்க மறுக்க மார்பின் மேலேறி பிடரியில் வந்து முடிச்சாகி இருக்கும். அவங்க வேஷ்டி கட்டியிருக்கிறது அப்படி வித்தியாசமாக இருக்குது. வேட்டியே வேட்டியும் மேலே வேட்டியுமாக அவர்கள் அப்படி அதை உடுத்தியிருப்பதை பார்க்கும்போது கோபுலபுரத்து குழந்தைகள் எல்லாமே வந்து தங்கள் தகப்பன் மேல் துண்டுகளை எடுத்து உடுத்தி கொண்டு லாட சன்னியாசி அப்படின்னு சொல்லி விளையாடுவாங்களாம். அப்போ கோபுலபுரத்து மக்கள் எந்த சன்னியாசி மாதிரி விளையாடுவாங்கன்னா லாட சன்னியாசி மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் இது வந்து அன்னமையாவுக்கும் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் தன்னை பார்த்து ஒரு நேச புன்னகை காட்டி அந்த வாலிபனிடம் போய் கிட்ட நின்று என்ன செய்கிறான் கேட்குறான். அன்னமையா வந்து நிற்கிறான், பார்த்து கொண்டே இருக்கான். அன்னமையா வந்து வாய் திறக்கலை. அப்புறம் கொஞ்சம் அலுப்பு தீர்ந்தவுடன், தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்று தமிழில் அவன் பேசியது இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது வேறு வெளியிடத்துலேருந்து வந்தவங்க தானே, அதனால இப்போ இந்த பக்கத்தில் அருகெடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீச்சு தண்ணி இருக்கும் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே நீச்சு தண்ணி என்று தனக்குள் அந்த வாலிபன் சொல்லி பார்த்து கொள்வது தெரிஞ்சுது. அப்புறம் கொஞ்சம் கை அமர்த்தி விட்டு நாம் அங்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி அவர் கை சைகை காட்டுறாரு. உடனே அவரை எழுந்திருக்கிறதுக்கு இவர் வந்து என்ன செய்றா, ஒத்தாசைனா உதவியாக இருக்கான். உதவியாக கை நீட்டி நன்றியோட அவர் உடனே அதை மறுத்துட்டு அவனே சிரமப்பட்டு எழுந்து நிற்கிறான். எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அலுப்புடன் கூடிய ஒரு இதழ் விரியா சிரிப்பே பதிலாக வந்தது. அப்புறம் சொல்கிறேன் என்றும் இப்போவே அது தேவைதானா என்றும் இப்போ அதெல்லாம் எதுக்கு கொஞ்சம் பொறு என்றெல்லாம் கேட்ட மாதிரி என்ன செய்யுது அந்த சிரிப்போட பொருள் அப்படி இருந்தது. எப்பா குடிக்க தண்ணி கேட்டேன், நீ தண்ணியை முதல்ல குடு, அதுக்கப்புறம் மற்ற பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அவரோட புன்னகை இருந்திருக்கு. அவர் இதை அப்படி புரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் அன்னமையா வந்து அந்த தோலை பிடித்து கொண்டு நடந்து வரும்படி கேட்டபோது அந்த ஆள் அதுவும் சிரிப்போட மறித்துவிட்டு என்ன செய்றாரு, அன்னமையா சப்போர்ட்டை வேண்டாம் அப்படின்னு நடக்கிறாரு. ஒரு வேப்ப மரத்தடியில் ஏகப்பட்ட மண் கலயங்கள் இருக்குது. அந்த கருப்பு கலயங்கள் அந்த கரிசல் மண் தரையில் பாதி புதைக்கப்பட்டிருந்தன. தேங்காய் பருமனுள்ள கற்களால் அது அந்த கலயங்களுடைய வாய் வந்து என்ன செய்யுது, மூடப்பட்டிருக்கு. காகங்கள் வந்து கஞ்சி கலயங்களை உருட்டி விடாமல் இருக்கிறதுக்காக வேண்டியும் அழகை நுழைத்து அசிங்கப்படுத்தி விடாமல் இருக்க இந்த ஏற்பாடு. கல்லை வச்சு அடைச்சி வச்சானா காக்கா வந்து அதை உருட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி. அன்னமையா ஒரு கலயத்தின் மேல் வைக்கப்பட்ட கல்லை அகற்றி ஒரு சிரட்டையில் காணத்துவையலும் ஊறுகாயும் இருந்தது. சிரட்டையே அந்த கலயத்தின் வாய் மூடியாகவும் என்ன செய்யுது இருக்கு. சிரட்டைன்னா அந்த தேங்காயினுடைய மூடி இருக்கும் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் இன்னொரு கலயத்தின் மேல் இருந்த கல்லை எடுத்து பார்த்தபோது அதே போல் அந்த சிரட்டையில் மோர் மிளகா அது மட்டும்தான் இருந்துச்சு. அதை அந்த சிரட்டையில் தட்டுறான். சிரட்டையை துடைத்து சுத்தப்படுத்துகிறான். அந்த கலயத்தை பதனமான ரொம்ப கவனமாக எடுத்து அந்த இதில் இருக்கக்கூடிய வலது பக்கத்தின் மேல் வைத்து சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து இவருடைய கையில் கொடுக்குறான். அவர் கையில் வாங்கியதும் சப்பி குடிப்பதை குடிப்பதா அண்ணாந்து குடிப்பதா அப்படிங்கிற தயக்கம் வந்த போது சும்மா கடிச்சு குடிங்க, அந்த கடிச்சு குடிங்கன்னா அந்த வாய் வச்சு குடிக்கிறது அதுதான். அதனே உறிஞ்சும் போது கண்கள் சொருகின. மிடறு தொண்டை வழியாக இறங்குவதன் சொகத்தை முகம் சொல்லியது. உட்காருங்க, உட்கார்ந்து குடிங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறான். உட்கார்ந்த பிறகு ரெண்டாவது சிரட்டையில கலயத்திலிருந்து அந்த பாதத்தின் பேரிலே வைத்து சுற்றி ஆட்டியதும் தெளிவு திரும்ப மறைந்து சோற்றின் மகுழி மேலே வருது. முதல்ல தண்ணியாக கொடுத்துட்டு அதை லேஸ் அப்படி ஆட்டும் போது என்ன செய்யும், கீழே இருக்கிறதும் அப்படி கலங்கி வரும் இல்லையா, அந்த வந்து எடுத்து என்ன செய்கிறாங்க, அதான் மகுழி சோற்றினுடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த கஞ்சி பகுதி அதுவும் சேர்ந்தே என்ன செய்யுது வருது. அதை உறிஞ்சு குடிக்கும்போது ஆ என்கிற அனுபவிப்பின் குரல் அவனிடமிருந்து வந்தது. அந்த கலயத்திலிருந்து சிரட்டை வழியா மடக்கு மடக்கா அவனுள்ள ஜீவ ஊற்று என்ன செய்யுது, அவன் சாப்பிட்றதே என்ன சொல்றாங்க, ஜீவ ஊற்றுன்னு சொல்றாங்க. அந்த ஜீவ ஊற்று உள்ள போது சிரட்டையை கையெழுத்து விட்டு அப்படியே வந்து என்ன செய்யறான், அந்த வேப்பமரத்து நல்லா சொர்க்கமா அப்படியே படுத்துறான். தென்றல் காற்று அப்படியே அந்த கண்ணையரை அவர் அப்படியே தூங்கிட்டாரு. தூங்குனதுக்கு அப்புறம் இவரும் பக்கத்துலேயே அங்கே உட்காந்துருக்காரு. அதான் நமக்கு அங்கே படமாக என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்தவனுக்கு பார்த்தோன்னா ஒரு நிறைவு ஏற்பட்டதோ அதை விட மேலான ஒரு நிறைவு யாருக்கு கிடைச்சதுன்னா அன்னமையாவுக்கு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப பசியோடு வந்திருந்தாரு, நம்ம அவருக்கு வந்து என்ன செஞ்சிட்டோம், கொஞ்சம் பசி ஆத்திட்டோம் அப்படின்னு சொல்லி. எப்படின்னா மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கும் போதே வயிறு நிறைந்ததும் அப்படியே தூங்கிவிடும் குழந்தையை பார்க்கறது போல அவனை பிரியத்தோட என்ன செய்யறாராம், பார்க்குறாராம். அந்த வரத்துக்காரன்னா புதிதாக வரக்கூடியவன். சிறு தூக்கம் ஒன்று பார்த்தா அந்த தூக்கம் போடுற வரைக்கும் அன்னமையா அங்கேயே காத்திருக்கிறாரு. அன்னமையாவுடைய புஞ்சைக்கு பக்கத்துல தான் சுப்பையாவினுடைய புஞ்சை. அங்கே போனால் சுப்பையாவும் இருப்பான். அவன் இவர் எழுந்திரிச்சுதான் அங்கே கூட்டி கொண்டு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆளிடம் ஒரு அழுக்கம் அவர் பக்கத்துலேயே அப்படி என்ன செஞ்சது இருந்துட்டு இருக்கிறாரு. அடுத்து சரி முழிப்பு வந்தாச்சு என்று நினைத்து பார்த்தபோது அந்த ஆளிடமிருந்து நன்றி கலந்த ஒரு புன்னகை என்ன செய்து ஏற்படுது. அப்புறம் எழுந்திருக்க மனசு இல்லாமல் படுத்துக்கொண்டே பேசினா அந்த ஆள், உங்கள் ஊர் பெயர் என்ன அப்படின்னு பேரை கேட்குறான். தெரிந்து கொண்ட போது அந்த பெயர் அவனுக்கு வினோதமாக தெரிந்தது. இப்போ எங்கேருந்து வரீங்க, எங்கே போகணும், ரொம்ப தொலைவாட்டில இருந்து வர்றேன், எங்கே தான் பெருசு என்றான். தம்பி உன் பெயர் என்ன?
அப்படின்னு கேட்கும்போது அன்னமையா. வந்தவன் அந்த பேரை மனசுக்குள்ளே திருப்பி திருப்பி என்ன செய்றான், சொல்லி பார்த்துக்கிட்டான். எவ்வளவு பொருத்தம் என்று நினைத்து கொண்டான் போல் இருக்கிறது. ஏன்னா அன்னம் வந்து இவனுக்கு சாப்பாடு, அந்த அன்னமையா தான் இவருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, அதனால பேருக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பதிலுக்கு பெயர் என்ன என்று கேட்க வேண்டும் போல் தோன்றியதா அன்னமையா கேட்டான். கொஞ்சம் தயங்கிய பின், என்னோட சொந்த பெயர் பரமேஸ்வரன், அதை வந்து இப்போதைக்கு மறந்துரு, இப்போ பேர் வந்து மணி, மணினே கூப்பிடு, நான் எங்கேருந்து வரேங்கிறதெல்லாம் சாவகாசமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே போகணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதோ அங்கே என்று கையை காட்டுறதான். அங்கே என்னோட ஃப்ரெண்டு சுப்பையான்னு பேர், காலேஜில் படிக்கான், லீவுக்கு வந்திருக்கான், அவங்க பிஞ்சையில் அருகு எடுக்கிறாங்க, அங்கே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ போ போவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதுசாக வந்தவர் சொல்கிறாரு. உடனே அன்னம்மையாவும் அந்த புது ஆளும் என்ன செய்கிறாங்க, சேர்ந்து அங்கே போகிறாங்க. மந்தகாசத்துடன் வரவேற்றார்கள். அவங்க எல்லாம் உள்ள மகிழ்ச்சியோடு என்ன செய்கிறாங்க, வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் புதாலை அவர்கள், புது ஆளை அங்கே தான் புதாலைன்னு கொடுத்தா, அவர்கள் தங்களோடு சாப்பிடுவாங்க அப்படின்னு உபசரிக்கிறாங்க. மணி அவர்களோடு வட்டத்தில் சேர்ந்து உட்கார்ந்தான். கையை கழுவி கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் அவர்களில் யாருமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்யலை, கையை கழுவவே இல்லை. அப்போ அவங்களுக்குள்ளே தான் நமக்கும், நம்மளும் அவங்களோட சேர்ந்து இருந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் உருண்டை கம்பம் சொற்றை அவருடைய இடது கையில் வைத்தார்கள். இடது கையிலா என்று அவன் என்ன செய்யறான், தயங்குறான். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யுது, இடது கையில் தான் என்று தெரிந்ததும் அன்னமையாவும் சுப்பையாவும் அப்படித்தான் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை பார்த்து அவரும் இடது கையை நீட்டி என்ன செய்யறார், சோற்று வாங்குதாரு. அதுக்கப்புறம் ஒரு சிறு பள்ளம் செய்து கொண்டார். அந்த பள்ளத்தில் துவையல் வைக்கிறாங்க. சிறிது சோற்றை எடுத்து துவையலில் பட்டதோ படலையோ என்று தொட்டு என்ன செய்கிறாங்க, அப்படியே சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிடக்கூடிய அந்த முறையை பார்த்துட்டு இவரும் யாரோடு யாரும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் என்ன செய்தாங்க, அந்த சாப்பாடை எடுத்து அந்த கம்பங்கஞ்சி எடுத்து சாப்பிட்றதுல கண்ணு கருத்துமாக இருக்கிறாங்க. அவங்க உண்ணுகிற ஆர்வத்தை பார்க்கும்போது, அனுபவிப்பு இதெல்லாம் பார்த்தபோது இந்த உணவு எவ்வளவு ருசியாக இருக்குமோ அப்படின்னு மணிக்கப்படுது. முதலில் கொஞ்சம் வெறும் சோற்றை எடுத்து ருசி பார்த்தார். அந்த சோற்றினுடைய நெடி அவரை என்னமோ செஞ்சது. ஏன்னா கம்பங்கஞ்சிங்கும் போது அந்த புளிக்க வச்சு அப்படி வச்சுருப்பாங்களா, அதனுடைய வாடை நெடிங்கிறது அந்த வாடை வந்து அவருக்கு என்னவோ பண்ணுது. அப்புறம் துவையலோடு சேர்த்து சாப்பிட்டால் கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு இருந்தது. அப்புறம் அந்த கடுமையான பசியிலையும் அவருக்கு அந்த உருண்டைக்கு மேல் சாப்பிட என்னச்சு, அரை உருண்டைக்கு மேலே சாப்பிட முடியவே இல்லை. அன்னமையாவும் சுப்பையாவும் ஆளுக்கு ஒரு உருண்டை தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்து அவங்க எல்லாரும் மண்ணில் அப்படியே கையை சுத்தப்படுத்தி பார்த்து அவரும் அதே போல் மண்ணை எடுத்து கையில் தேய்த்து சுத்தப்படுத்திக்கிட்டார். அவங்க சாப்பிட்டு முடித்த கொஞ்ச நேரத்தில் ஓய்வாக உட்கார்ந்திருந்த அந்த ஊர்க்கதை பேச ஆரம்பித்தாங்க. சுண்ணாம்பு கேட்கவும் தீப்பெட்டி கேட்கவும் சில பக்கத்து தொகுதிகளிடம் ஒவ்வொரு பக்கத்தில் அங்கே போய் சுண்ணாம்பு வாங்கிட்டு வரேன், பாக்கு வாங்குறேன், வெத்தலை வாங்குறேன் அப்படி ஒரு ஒருத்தராக போகிறாங்க. மணி வந்து திரும்பவும் படுத்து அமைதியாக கண்களை மூடி கிடக்குது. அந்த மேல் பகுதியோடையே நமக்கு அன்னமையா அந்த முதல் நீர் கொடுக்குறாரு இல்லையா, அதுலேயே அவருக்கு வந்து அன்னமையாங்கிற பேர் பொருத்தமாயிட்டு அப்படிங்கிறது அதிலே புலப்படுது. சரி, அடுத்து இதில் கற்பவை கற்ற பின்னில் நமக்கு கொடுத்துருக்கிற செய்திகளில் எதுவும் தெரிந்து கொள்கிற மாதிரி இருக்கா அப்படின்னா வினாக்கள் வர மாதிரி அப்படி ஒரு பெரிய செய்தி எதுவும் இல்லை. நம்ம இந்த மாதிரி கதை அந்த விருந்தினர் எப்போது முடியும் அப்படிங்கிறது தஞ்சாவூர் கவிராயர் கூறிய அந்த கருத்து தான் இதில் இடம்பெற்றிருக்கு.
இதில் எந்த கேள்வியும் ஆமாம், இதில் நம்ம எந்த செய்தியை தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, வேப்ப மரத்தில் காக்கா என்ன செஞ்சுட்டு இருக்கு, விடாமல் கத்திக்கிட்டே இருக்குது, நிச்சயமாக யாரோ விருந்தாளி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி, அதனால காக்கா. அப்போ காக்கா கத்துனா விருந்தாளி வருவாங்க அப்படிங்கிற குறிப்பு சொன்னது யார் அப்படின்னா, இங்கே சொல்கிறது நமக்கு தஞ்சாவூர் கவிராயர் தான் அப்படின்னு. சரி, அப்போது உன் தம்பி தான் வருவான் பலாப்பழத்தை தூக்கிட்டு, நாங்கள் ஓடி போய் தெருவில் பார்ப்போம். அப்பா சொன்னதும் சரி, காக்கா கத்தியதும் சரி, தூரத்தில் தெருமுனையில் அறந்தாங்கி மாமா தலையில் பலாப்பழத்துடன் வந்து கொண்டிருந்தார். அம்மாவுக்கு காக்கை மொழி தெரியும். அப்போ அம்மாவுக்கு காக்கை மொழி தெரியும் என்று கூறியவர் யார் அப்படின்னா தஞ்சாவூர் கவிராயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இதனுடைய அடுத்த பகுதி, அதாவது தொகைநிலை தொடர்களை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.